அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிற்கே முன் உதாரணமான மாநிலமாக தமிழகம் உருவெடுத்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியாவில் மொத்தம் நான்கு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் சாலை விபத்துக்கள் அரங்கேறியிருந்தன. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இது நான்கு புள்ளி ஆறு ஒன்று லட்சமாக குறைந்துள்ளது. சாலை விபத்துக்களின் எண்ணிக்கை சற்று குறைந்திருந்தாலும் சாலை விபத்துக்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சாலை விபத்துக்கள் காரணமாக மொத்தம் ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது லட்சமாக அதிகரித்துள்ளது. இந்தியாவில் நடைபெறும் சாலை விபத்துக்கள் தொடர்பாக தற்போது வெளியாகியுள்ள புள்ளி விவரங்கள் மூலம் இந்த தகவல்கள் தெரிய வந்துள்ளன. நாட்டிலேயே சாலை விபத்துக்கள் தொடர்பான உயிரிழப்புகளில் முதலிடம் வகிப்பது உத்தரப்பிரதேசம்தான். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சாலை விபத்துக்கள் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். முந்தைய இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் அங்கு இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் அதிகம் உயிரிழந்திருப்பது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் சாலை விபத்துக்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை தமிழகத்தில் குறைந்து வருவது ஆறுதலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. Tamilnadu டில் சாலை விபத்துக்கள் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மொத்தம் பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது இருபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதம் குறைவு என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சாலை விபத்துக்களால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையானது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று என்கிற அளவிற்கு குறைந்துள்ளது. கடந்த ஆறு ஆண்டுகள் என்கிற அளவில் பார்த்தால் சாலை விபத்துக்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை உத்தரப்பிரதேசத்தில் அதிகரித்து கொண்டிருப்பதும் தமிழகத்தில் குறைந்து கொண்டிருப்பதும் தெரிய வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பதினாறாயிரத்தி மூன்று பேரும் தமிழகத்தில் பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேரும் சாலை விபத்துக்களால் உயிரிழந்திருந்தனர். சாலை விபத்துக்கள் மற்றும் சாலை விபத்துக்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையை குறைக்க முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசு பல்வேறு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மூலம் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, அவர்களை கட்டாயமாக போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்க வைப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளின் மூலமாகத்தான் தமிழகத்தில் சாலை விபத்துகளால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. தமிழகம் மட்டுமல்லாது ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கோவா மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களிலும் சாலை விபத்துக்கள் தொடர்பான மரணங்கள் குறைந்துள்ளன. சாலை விபத்துக்களால் அதிக உயிர்களை பறிகொடுக்கும் மாநிலங்கள் தமிழகம் மற்றும் ஆந்திராவிடம் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என சாலை பாதுகாப்பு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
அதே சமயம் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் சாலை விபத்துக்களால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சாலை விபத்துக்களால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையானது குஜராத் மாநிலத்தில் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஐநூற்றி எழுபத்தி நான்கு என்கிற அளவில் உயர்ந்துள்ளது. ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு எவ்வளவு பேர் சாலை விபத்துக்களால் உயிர் இழக்கிறார்கள் என கணக்கிட்டால் இந்த பட்டியலில் ஹரியானா முதலிடம் வகிக்கிறது. ஹரியானா மாநிலத்தில் ஒரு லட்சம் பேருக்கு இருபது புள்ளி இரண்டு பேர் சாலை விபத்துக்களால் உயிர் இழக்கின்றனர். இந்த பட்டியலில் நாகாலாந்து மாநிலம் கடைசி இடத்தில் உள்ளது. அங்கு ஒரு லட்சம் பேருக்கு மூன்று புள்ளி இரண்டு பேர் மட்டுமே சாலை விபத்துக்களால் உயிர் இழக்கின்றனர். இந்தியாவில் சாலை விபத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்க மத்திய அரசும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நூற்றி இருபத்தி ஐந்து சிசிக்கும் அதிகமான இன்ஜின் திறன் கொண்ட அனைத்து இருசக்கர வாகனங்களிலும் ஏபிஎஸ் எனப்படும் ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் பொருத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இந்த அதிரடி முடிவு அமலுக்கு வரவிருப்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.